தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் உயர் நீதிமன்றம் காலக்கெடு விடுப்பு விதிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் ஒக்டோபர் மாதத்திற்குள் இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதோடு நவம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னர் வேதன அறிவிப்பை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்றும் அறிவித்திருக்கின்றது. எனவே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான வேதனம் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வரும் நிலையில் இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்தினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தொடர்கிறது. இந்த வழக்கு தொடர்பில் நீதிமன்றில் முன்னிலையாகி இருந்த இலங்கை செங்கொடி சங்கத்தின் ஆலோசகர் மேனகா கந்தசாமி ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கின்ற போது பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உழைப்பும் அதன் மதிப்பும் எப்போதும் குறைத்தே மதிப்பிடப்படுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்கப்பெறும் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்பது அவர்களின் வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வேதனம் இல்லை என அவர் குறிப்பிட்டார். அத்தோடு பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் குறித்தும் அரசாங்கம் உடனடியாக தோட்ட நிறுவனங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி எதிர்வரும் ஒக்டோபர் மாதத்திற்குள் வேதனம் தொடர்பில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் எனவும் எதிர்வரும் நவம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன உயர்வை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டதாக அவர் தெரிவித்தார். மேலும் தொழிலாளர்களின் வேதன உயர்வுக்கு பதில் கிடைக்கும் வரை தொழிலாளர்கள் தொடர்ந்தும் குரல் கொடுத்துக் கொண்டே இருப்பார்கள் எனவும் இலங்கை செங்கொடி சங்கத்தின் ஆலோசகர் மேனகா கந்தசாமி அவர்கள் தெரிவித்ததாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே நீண்ட காலமாக இந்த சம்பள பிரச்சனை, அவர்களுக்கு உழைப்புக்கு உரிய வேதனம் வழங்கப்படவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே அதற்கு இந்த அரசாங்கம் ஒரு திரிய உரிய தீர்வு வழங்கும் என்று ஏற்கனவே அவர்கள் தெரிவித்த நிலையில் இப்போது அந்த தீர்வு ஒக்டோபர் மாதத்திற்கு முன்பதாக வழங்கப்பட வேண்டும் என்பதாக இப்போது நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிற. ஒக்டோபர் மாதத்துக்கு முன்பதாக அரசாங்கம் தோட்ட நிர்வாகங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த சம்பளத்தை வழங்குவதற்கான தீர்மானம் ஒன்று எடுக்க வேண்டும். எனவே நவம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னர் அவர்களுக்கான சம்பளம் தொடர்பான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்பதாக நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை காணலாம்.